மனிதரில் புனிதர் புனித பேதுரு பவுல் பேராலய அர்ச்சிப்பு. ரோமையின் முதன் முதலாக புனித பேதுருவின் கல்லறையின் மேல் வத்திக்கான் குன்றின் அடிவாரத்தில் எழுப்பப்பட்ட சிற்றாலயம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் பாப்பு புனித அனக்ளிட்டஸ் என்பவரால் கட்டப்பட்டது. இங்குதான் புனிதரின் திருப்பண்டங்கள் புனிதமாக வைக்கப்பட்டுள்ளன. நாளடைவில் மாமன்னன் கொன்ஸ்டான்டைன் மிக பெரிய பேராலயம் ஒன்றை இதே இடத்தில் நிறுவினார். பதினாறாவது நூற்றாண்டில் உலக புகழ் பெற்ற மைக்கேல் ஆஞ்சலோவின் யுத்தியின்படி இப்போது காட்சியளிக்கும் பேராலயம் எழுப்பப்பட்டது. ஐம்பதாயிரம் பேர்களுக்கு இடமளிக்கக்கூடிய பேராலயத்தை இதே நாளில் திருத்தந்தை ஏழாவது அர்பன் புனிதப்படுத்தினார். திருத்தந்தை புனித அனக்ளிட்டஸ் புனித பவுலின் நினைவாக வேறொரு பேராலயம் எழுப்பினார். ஓஸ்டியா நகர் நோக்கி செல்லும் சாலையில் இது அமைந்துள்ளது. முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்தில் கட்டப்பட்ட இப்பேராலயம் நானூறு அடி நீளமானது. இதற்கு தியாடோசியன் பேராலயம் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றில் பெரியதொரு நெருப்பு இவ்வாலயத்தை சேதப்படுத்தவே இதற்கு முன்பு இருந்த கம்பீர தோற்றத்தை காட்டிலும் புதுப்பிக்க பெற்ற பேராலயம் அதிக கம்பீரமாக இந்நாள் வரை காட்சியளிக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கில் மரியாவின் அமல உற்பவம் பிரகடனப்படுத்த பெற்று நாட்கள் கழித்து இவ்வாலயம் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதரால் அர்ச்சிப்பு பெற்றது. நாமும் அந்த ஆலயங்களை பரிசுத்த தம திருத்துவம் நமது ஆன்மாவை கோவில் கொள்வதால் நாம் அதற்கு எத்தகைய மதிப்பு தர வேண்டும், புனிதத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதையே சிந்திப்போம். புனித பேதுரு பவுல் பேராலய அர்ச்சிப்பே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.